அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ரொம்பவும் பயனுள்ள ஒரு அழகிய குர்ஆனுடைய வசனத்துடைய சிறப்பை பத்தி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். ரொம்பவும் சக்தி வாய்ந்த ஒரு குர்ஆனுடைய வசனம், குர்ஆனுடைய ஆயத், அல்லாஹுவால இறக்கப்பட்ட சிறப்பு வாய்ந்த அந்த ஆயத் நமக்கு எல்லாவற்றிற்கும் போதுமானதா இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களால சொல்லித்தரப்பட்ட ஒரு விஷயம். அல்லாஹ் மேல முழு நம்பிக்கை நாம வச்சு நம்ம வாழ்க்கையை நகர்த்துறோம் அப்படின்னா இந்த ஒரு ஆயத்தே நமக்கு போதுமானதா இருக்கு, இம்மைக்கும் சரி மறுமைக்கும் சரி அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களாலேயே சொல்லி கொடுக்கப்பட்ட ஒரு ஆயத்தான் இது. ரொம்பவும் சிறந்த ஒரு ஆயத். இந்த ஆயத்தை நாம வளமையா நம்ம வாழ்நாள்ல கடைபிடிக்க வேண்டிய ஒரு ஆயத். எந்நேரமும் சரி இந்த ஆயத்தை நாம மனசுல நினைக்கணும், அதிக அதிகமா ஓதக்கூடியவர்களா இருக்கணும். அல்லாஹ் மேல முழு நம்பிக்கையோட நாம ஒவ்வொரு விஷயமும் நம்ம செய்யும் பொழுது இந்த ஆயத் போதுமானதா இருக்கு. ஏன்னா அல்லாஹ் மட்டுமே போதுமானவன். அவன் மேல முழு நம்பிக்கையோட அல்லாஹ் கடைபிடிக்க சொன்ன அந்த விஷயங்களை நாம கடைபிடித்து வந்தோம் அப்படின்னா எப்பேற்பட்ட சிரமம் வந்தாலும் சரி அல்லாஹ் மட்டுமே போதுமானவன். அல்லாஹுவால அந்த சிரமத்திலிருந்து நம்மளை வெளிக்கொண்டு வர முடியும். அந்த ரப்பால மட்டும்தான் எல்லாமே நடக்கும். அவன் எல்லா வகையான ஆற்றல் உள்ளவன், அந்த ரப்ப போதுமானவன் அப்படிங்கிறத நம்மளுடைய முழு மனசோட நம்ம கல்புல அந்த விஷயத்த நம்ம ஏத்திக்கணும். அல்லாஹ் மட்டுமே போதுமானவன், அவனால எல்லாமே முடியுங்கிறத நம்ம மனதளவுல நம்ம கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா இந்த ஒரு ஆயத்தே போதுமானதா இருக்கு. நம்மளுடைய வாழ்நாள் முழுக்க சிறந்த ஒரு ஆயத்தா இருக்கு. உங்களுடைய ரிசுக்கு எவ்வளவு தொலைவுல, அது இந்த உலகத்தினுடைய இறுதியில உலகத்துடைய மூலையில இருந்தாலும் சரி, அந்த ரிஸ்கை அல்லாஹ் தாலா உங்களிடம் கொண்டு வந்தே சேர்ப்பான். அப்படிப்பட்ட வலுவான ஒரு ஆயத்தா இந்த ஒரு அல்லாஹுடைய வசனம் இடம்பெற்றிருக்கு. ஆனா நம்ம அல்லாஹை மட்டுமே நம்பி முழு நம்பிக்கையோட இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த ஒரு ஆயத் உண்மைக்கு மட்டும் இல்லை, நாளை மறுமைக்கும் உகந்த ஒரு ஆயத்தா இருக்கு. அந்த ஆயத் என்ன அப்படின்னா சூரா தலாக்ல இருக்கக்கூடிய ஒரு ஆயத். அறுபத்தி அஞ்சாவது அத்தியாயமா இருக்கக்கூடிய சூரா தலாக்ல இருக்கக்கூடிய இரண்டாவது வசனத்துல இருக்க இரண்டாவது ஆயத்துல இருக்க கடைசி வார்த்தையும் மூன்றாவது ஆயத்தும் மட்டும்தான். இந்த ஆயத்தை நாம அதிக அதிகமா நம்ம ஓதணும். எப்ப வேணாலும் ஓதலாம். இந்த நேரத்துல தான் ஓதணும் அப்படின்லாம் எந்த ஒரு நிபந்தனையும் இல்லை. இவ்வளவு முறைதான் ஓதணும் அப்படின்னு எந்த ஒரு நிபந்தனையும் இல்லை. உங்களால எவ்வளவு முடியுதோ நீங்க ஓதலாம். எப்ப வேணாலும் நீங்க ஓதலாம். நீங்க ஒரு வேலை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, வேலை செஞ்சுக்கிட்டே இந்த துவா ஓதலாம். ஒரு வீட்டுல உங்களோட பெண்கள் நீங்க வீட்டுல இருக்கும் பொழுது ஓதலாம். நீங்க வெளியில செல்லும் பொழுது நீங்க சும்மா நடந்து போயிட்டு இருக்கீங்க, வெளியில ஒரு இடத்துக்கு போறீங்க அப்படின்னாலும் இதை ஓதிக்கிட்டே நீங்க போகலாம்.
ரொம்ப உகந்த ஒரு ஆயத். எங்க இருந்தாலும் சரி, உங்களுக்காக அல்லாஹ் நாடின ரிஸ்க் எங்க இருந்தாலும் சரி, அதை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறது அல்லாஹுடைய பொறுப்பாக மாறிடும். அல்லாஹ்வே சார்ந்திருந்தா கண்டிப்பா அல்லாஹ் நமக்கு நேர் வழியை காட்டுவான் அப்படிங்கிறதுக்கான எடுத்துக்காட்டா இருக்கு இந்த ஒரு ஆயத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த ஆயத் என்ன அப்படின்னா, وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ إِنَّ اللَّهَ بَالِغُ أَمْرِهِ قَدْ جَعَلَ اللَّهُ لِكُلِّ شَيْءٍ قَدْرًا. மறுபடியும் ஒரு முறை சொல்றேன். وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ إِنَّ اللَّهَ بَالِغُ أَمْرِهِ قَدْ جَعَلَ اللَّهُ لِكُلِّ شَيْءٍ قَدْرًا. இந்த ஒரு ஆயத்துடைய வசனம், அதாவது இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் அல்லாஹ்வை அஞ்சி கொள்கிறாரோ அவருக்கு சிரமத்தை விட்டு வெளியேறும் வழியை அவன் ஏற்படுத்துவான். அவர் எண்ணி பார்க்காத புறத்திலிருந்து அவருக்கு அவன் உணவளிப்பான். அல்லாஹ்வின் மீது யார் முழு நம்பிக்கை வைக்கிறாரோ அவன் அவருக்கு வேலையை நடத்த செய்ய போதுமானவன். திண்ணமாக அல்லாஹ் தன் முடிவை நிறைவுபடுத்தி அடைப்பவன். என்றாலும் அல்லாஹ் ஒவ்வொரு பொருளுக்கும் ஓர் நிர்ணயத்தை திண்ணமாக ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். இதனுடைய அர்த்தத்திலே பார்த்தீங்கன்னா தெரியும், யார் அல்லாஹ்வை முழுசா சார்ந்துட்டாங்களோ அல்லாஹ் அவங்களுக்கு போதுமானவனா இருக்கான். எல்லா வகையான சிரமத்திலிருந்தும் கஷ்டத்திலிருந்தும் நீக்கக்கூடியவனா அல்லாஹ் ஏற்படுத்துவான். நல்ல ஒரு வழியை ஏற்படுத்தி தருவான். அவங்களுக்கு செல்வத்தை ஏற் அதிகப்படுத்துவான், ரிஸ்க்கை அவங்களுக்கு கொண்டு வருவான். அவங்களுக்கு இருக்கக்கூடிய சிரமத்தை நீக்கக்கூடிய ஒரு வழியை அல்லாஹ் ஏற்படுத்துவான். ஏன்னா அவங்க அல்லாஹை சார்ந்திருக்காங்க. அப்படிப்பட்ட கல்வை நம்ம மனசுல கொண்டு வரணும். அப்படிப்பட்ட எண்ணத்தை முதல்ல நம்ம கல்புல விதைக்கணும். அல்லாஹ் மேல முழு நம்பிக்கையோட முழு ஈமானோட இருக்கவங்களுக்கு இந்த ஆயத்து போதுமானதா இருக்கு. அதனால இந்த ஒரு ஆயத்தை அதிக அதிகமா நீங்க உங்க வாழ்க்கையில ஓதிக்கிட்டே வாங்க.
முழு நம்பிக்கை அல்லாஹுவை சார்ந்து இருக்கக்கூடியவர்களா இருக்கணும் அப்படிங்கிறத மனசுல ஏத்திக்கிட்டு இந்த நம்பிக்கையோடு நீங்க ஓதி பாருங்க. உங்க வாழ்க்கையில பல விதமான மாற்றங்களை உங்களால உண உணர முடியும். சிரமத்திலிருந்து வெளிக்கொண்டு வர்றதுக்கு அல்லாஹு தாலா உதவி செய்வான். எல்லா புறத்திலிருந்தும் உங்களுக்கு உங்களுக்கு தேவையான அனைத்தையும் அவனே ஏற்படுத்தி தருவான் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கையோடு நீங்க ஓதி பாருங்க. அல்லாஹ்வே போதுமானவனாக இருக்கிறான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.